அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆசை. ஆனால் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாமல் கண்டிப்பாக வாழ முடியாது. அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து நம்ம எல்லா பிரச்சனைகளையுமே தாண்டி வரணும் அப்படின்னா நமக்கு மன தைரியம் கண்டிப்பாக வேணும். ஸோ நிறைய பேர் உங்களை மன தைரியமாக இருக்கணும் அப்படின்னா இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எதையெல்லாம் செய்யாமல் இருந்தால் நமக்கு மனதைரியம் வரும் அப்படின்னு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அண்ட் நீங்கள் என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு ஆறு பாயிண்டில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மன தைரியம் வேணும். அதுவும் பெண்ணாக இருந்து நம்ம எல்லா விஷயங்களையுமே கடந்து வரணும். நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம். ஸோ எல்லாத்தையுமே பீட் பண்ணி நம்ம முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நம்ம கிட்ட தைரியம் அப்படின்ற ஒன்று கண்டிப்பாக நம்மக்கிட்ட வேணும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறாமைப்படாதீங்க. ஸோ பொறாமை அப்படின்றது ஒருத்தவங்க மேலே நமக்கு பொறாமை வருது அப்படின்னா நம்ம கிட்ட அந்த விஷயம் இல்லை அப்படின்றதால தான் நமக்கு பொறாமை வருது. ஸோ நம்மக்கிட்ட அந்த விஷயம் இல்லை அப்படிங்கும்போது இயலாமை அப்படின்றது நம்மக்கிட்ட தெரியும். இது மூலமாக நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பாக வரும். அதனால உங்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் அடுத்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஸோ அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனால அவங்க நல்லா ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக பிரபஞ்சத்தில் அந்த ஒரு வேவ்ஸ் போகும். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக உங்ககிட்ட பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் பொறாமைப்படும்போது உங்களுடைய செல்ஸ் வந்து கண்டிப்பாக டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது. நீங்கள் நினைப்பீங்க அடுத்தவங்களை தானே நினைக்கிறோம், நமக்கு என்ன ஆகப்போகுது அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக நம்மளுடைய உடல் அளவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது நமக்கு நிறைய தீங்கை ஏற்படுத்தும். அதனால நீங்கள் அடுத்தவங்க மேலே பொறாமைப்படாதீங்க. இதை நீங்கள் பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கு தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடுத்து ரெண்டாவது விஷயத்த நீங்கள் பண்ணவே கூடாது. அது என்ன அப்படின்னா உங்களுடைய பாஸ்ட்டை பற்றி நீங்கள் ரொம்ப புலம்பிட்டு இருக்கிறது. அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க, இப்போ கொஞ்சம் லோவாக இருப்பீங்க. ஸோ நான் எப்படி இருந்தேன், இப்போ நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்ற மாதிரி சில பேர் புலம்பிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா நான் எப்படியோ போயிருப்பேன், ஸோ அப்போ அந்த மாதிரி நடக்காதனால தான் இப்போ இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நடந்த விஷயங்களை பற்றியே போட்டு நம்ம அசை போடுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமே ஏற்படாது. இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் எந்த மாதிரி வாழ்றீங்க, எப்படி நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் வாழ்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய ஃப்யூச்சர் அமையுது.
அண்ட் முக்கியமாக எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்மே நினைக்கக்கூடிய விஷயம், மேரேஜ்க்கு முன்னாடி ஏதாச்சும் நம்ம வந்து நிறைய படிச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். அண்ட் மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்த பிறந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய ஒர்க்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஓரம் கட்டி வச்சுட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹவுஸ் ஒய்ஃபாகவே மாறிடுவோம். இந்த நேரத்தில் நம்ம மனசில் ஒரு ஃபீலிங் இருக்கும், நம்ம எப்படிலாம் இருந்தோம், எப்படிலாம் நம்ம வந்து சம்பாதிச்சோம், ஸோ இப்போ இப்படி இருக்கமே அப்படின்ற மாதிரி நீங்கள் புலம்புவீங்க. இந்த மாதிரி புலம்புறதையும் ஸ்டாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் லெவலில் எப்படி உங்களுடைய திறமையை அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியை நல்ல முறையில் நீங்கள் கொண்டு போக முடியும். அதே நேரத்தில் உங்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த முறையையும் சரியான முறையில் கொண்டு போக முடியும். ஸோ இதுக்கு நம்ம தைரியமாக இருக்கணும். அடுத்ததாக மூணாவது, மாற்றம் ஒன்றை மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆண்களுடைய வாழ்க்கையை விட பெண்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழ மாறிடுது. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அம்மா வீட்டை விட்டு அப்படியே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மாமியார் வீட்டுக்கு நம்ம அப்படியே போயிடுறோம். நம்மளுடைய சாப்பாட்டு முறைகளாகட்டும், நடை, உடை, பாவனைன்னு எல்லாமே நம்ம மாமியார் வீட்டுக்கு தகுந்தது மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிறோம். இதை வந்து ஒரு பெரிய சுமையாக நம்ம எடுக்கக்கூடாது. நம்ம லைஃப்ல ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த மாற்றத்தை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம இதை ஏற்றுக்கிற போது நமக்கு மன தைரியம் கிடைக்குது. இந்த ஒரு அக்செப்டன்ஸி இல்லாதனால தான் நம்ம ஒரு தாழ்வு மனப்பான்மையோட நம்ம ரொம்ப ஒரு கோழையாக நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து மேரேஜ் ஆனதால் என்னால் என்னுடைய கரியரை வந்து அப்படியே கண்டினியூ பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அண்ட் இன்னும் சில பேர் எனக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க பார்க்கறதுக்கு எனக்கு டைம் போதும், ஆனாலுமே நான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன், பட் எனக்கு எந்த மாதிரின்னு எனக்கு வழியே கிடைக்கல அப்படின்ட்டு ஒரு இடத்துலையே உட்கார்ந்து இருந்துட்டு நீங்கள் தேடுனீங்கன்னா உங்களுடைய தேடலுக்கான விடை கண்டிப்பாக கிடைக்காது. நிறைய சர்ச் பண்ணுங்க. ஃப்ரீ டைம்ஸில் என்ன பண்ணலாம், உங்களுக்கு என்ன விஷயம் நல்லா வரும் அப்படின்னு நீங்கள் தேடி கண்டுபிடிக்கும் போது தான் உங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நாலாவது, உங்களை பார்த்து நீங்களே பாவப்படக்கூடாது. இது என்ன அப்படின்னா, சில பேர் நினைப்பாங்க அடுத்தவங்க நம்மளை பார்த்து ரொம்ப அப்படியே பாவம் அப்படின்னு நினச்சி நம்ம மேலே இறக்கப்படணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. இந்த மாதிரி நினைக்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் சில நேரங்களில் கையில் இருக்கும், சில நேரங்களில் இருக்காது. நம்ம கையில் அமௌண்ட் இல்லை அப்படின்னாலுமே நம்ம வெளியில் பார்க்கறதுக்கு எப்போவுமே நம்மளுடைய கெத்தை வந்து விட்டு கொடுக்கவே கூடாது. ஸோ இதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது. நம்மளுடைய சுய மரியாதை நம்ம எப்போவுமே நம்ம கிட்ட தான் இருக்கணும். அடுத்தவங்க நம்மளை பார்த்து ரொம்ப பாவப்பட்டு இறக்கப்படணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. இந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னதான் நீங்கள் தலைகீழ நின்னாலுமே உங்ககிட்ட தைரியம்ன்றது வரவே வராது. ஸோ எப்போவுமே செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்கணும். சுய மரியாதை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுயமரியாதை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தைரியம் எங்கே இருந்து வரும்னு தெரியாது. ஸோ வேற லெவலில் தைரியமாக நீங்கள் ஆயிடுவீங்க.
அண்ட் இன்னும் சில பேர் அடுத்தவங்க நம்ம மேலே இறக்கப்படணும் அப்படின்ட்டு நினைக்கிறத தாண்டி, எனக்கு இந்த மாதிரி ஆகுது, எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கு, எல்லாருமே நல்லா இருக்காங்க, நான் மட்டும் தான் இப்படி இருக்கேன், என்னோட முயற்சி எதுவுமே எனக்கு வந்து வெற்றி கொடுக்காது அப்படின்ற மாதிரி நிறைய தாழ்வு மனப்பான்மை இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு தைரியம் வரவே வராது. ஸோ நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் லவ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மூலமாக தைரியம் அண்ட் பாசிட்டிவிட்டி எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்து அஞ்சாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம தனிமையை வந்து ரசிக்க கற்றுக்கிறணும். தனிமையை நம்ம உணர்ந்து நம்ம அந்த நிமிஷத்தை ரொம்பவே என்ஜாய் பண்ணி வாழணும். நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்னா அந்த தனியாக இருக்கக்கூடிய நேரங்களை தேவையில்லாத எண்ண ஓட்டங்களை நம்ம மனசில் ஓட விடக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, அதுதான் என் மனசில் ஓடிட்டுருக்கு, இவ்வளோ கடன் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் என் மனசில் ஓடுது, நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டுமே நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படாது. அதுக்கு மாறாக உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றுங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கை ஃப்யூச்சர் எந்த மாதிரி அமையணும், எப்படி இருக்கணும், நீங்கள் எந்த மாதிரி நடந்துக்கணும், உங்களுடைய முன்னேற்றம் எந்த அளவில் இருக்கணும், இது மூலமாக நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிங்க. இந்த மாதிரி நல்ல விதமாக யோசிக்கிறதுக்கு காசா பணமா எதுவுமே இல்லை. ஆனாலுமே நம்ம நல்ல விஷயங்களை யோசிக்கவே மாட்டோம். நம்ம ரொம்ப மனசை அப்படியே மூழ்கடிக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம யோசிப்போம். ஸோ என்ன அலைகளை கண்டிப்பாக நீங்கள் மாற்றுங்க. என்ன மாறினால் கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். அடுத்ததாக கடைசி டிப்ஸ், ஆறாவது டிப்ஸ் நான் சொல்லிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெண்கள் ஆண்கள்ன்ட்டு எல்லாருக்குமே முக்கியமான டிப்ஸ். அதாவது நோ சொல்ல கற்றுக்கோங்க. சில நேரங்களில் ஒருத்தவங்க நம்ம கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு நம்மளால நோ சொல்லக்கூடிய சுச்சுவேஷனில் தான் இருப்போம். இருந்தாலுமே நம்ம நோ சொல்லாமல் நமக்கு அந்த விஷயங்களை நம்ம அக்செப்ட் பண்ணி எஸ்ன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய எஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்யூச்சரையும் நம்ம பாதிக்கக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். இருந்தாலுமே ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம அந்த விஷயத்துக்கு நோ சொல்றதே கிடையாது. ஸோ இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நோ சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளை ரூடாக பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறது. அடுத்ததா இந்த மாதிரி நோ சொல்லும்போது நம்முடைய ரிலேஷன்ஷிப் வந்து கெட்டுடுமோ அப்படின்ற மாதிரி நிறைய திங்கிங் வந்து மைண்டுக்குள்ளே ஓடும். இதுக்கு நீங்கள் நோ சொல்லணும் அப்படின்னு கண்டிப்பான கட்டாயமாக இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு நோ சொல்லுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க உங்ககிட்ட உதவி கேட்குறாங்க, ஒரு விஷயத்த செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா அண்ட் அந்த விஷயத்த உங்களால் செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக தைரியமாக நோ சொல்லுங்க. ஸோ முடியாது அப்படின்ட்டு மூஞ்சில அடித்த மாதிரி நீங்கள் சொல்லாமல் அ இந்த மாதிரி கொஞ்சம் தன்மையா நீங்க பேசி பாருங்க. அதாவது என்னை மதிச்சு நீங்க கேட்குறீங்க, அண்ட் எனக்கும் இந்த உதவியை உங்களுக்கு பண்ணணும்னு ஆசை தான், இருந்தாலுமே என்னோட சுச்சுவேஷன் இப்படி இருக்கு, ஸோ அதனால எனக்கு என்னால் பண்ண முடியாத நான் சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் தன்மையாக நீங்கள் எடுத்து சொல்லும்போது அந்த இடத்துல நீங்கள் சொல்லக்கூடிய நோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக தான் அமையும். அண்ட் ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்க உங்களை தப்பாக நினைக்க மாட்டாங்க, நீங்கள் ரூடாக பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு விரிசலும் ஏற்படாது. இந்த மாதிரி நோ சொல்ல வேண்டிய இடங்கள்ல தன்மையா பணிவா நீங்க நோ சொல்ல கத்துக்கோங்க. இது மூலமா உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால உங்களுக்கு தைரியம் அப்படின்றது கண்டிப்பா உங்ககிட்ட எக்கச்சக்கமா வந்து குவிய ஆரம்பிக்கும். அண்ட் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல தைரியமா இருப்பாங்க. என்ன நடந்தாலுமே அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை, தைரியம் எல்லாமே இருக்கும். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா நம்ம வாழ போற வீடு எந்த மாதிரி அமையுதோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம அப்படியே மாறிடுவோம். சில பேர் நல்லா கலகலப்பா நல்லா சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. ஆனா மேரேஜ்க்கு அப்புறமா அவங்களோட கேரக்டரே மாறிடும். ரொம்ப அமைதியான ஒரு டைப்பா மாறிடுறாங்க. என்ன அப்படின்னா அவங்க வாழக்கூடிய சூழல் அந்த மாதிரி இருக்கலாம், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை பொறுத்து. ஆனா என்ன ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நான் நானா தான் இருப்பேன். என்னுடைய தைரியத்தை நான் எப்பவுமே இழக்க மாட்டேன். என்னோட தைரியம் அப்படின்றது என்னோட அடையாளம் அப்படின்னு நீங்க கண்டிப்பா உங்க மனசுக்குள்ளேயே நீங்க அடிக்கடி நீங்க சொல்லிக்கிறணும். அண்ட் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், நீங்க தைரியமே இல்லாதவங்களா கூட இருந்திருக்கலாம். ஆனா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க ஒரு தைரியமான ஒரு பெண்மணியா மாறணும். அதுதான் என்னோட சக்சஸ். ஸோ நான் போடக்கூடிய வீடியோல ஏற்படக்கூடிய சப்ஸ்கிரைபிலும் சரி, இல்லை வியூஸ்லையும் சரி, எனக்கு சக்சஸ் அப்படின்றது நான் மன நிறைவா இருக்காது. ஏன்னா என்னுடைய வீடியோவை பார்த்து ஒருத்தவங்க வாழ்க்கையில மாறுறாங்க, ஒருத்தவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் என்னுடைய சக்சஸாக இருக்கும். ஸோ என்னுடைய வீடியோ பார்த்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. ஸோ என்கிட்ட நீங்கள் ப்ரைவேட்டாக நீங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட லைஃப்பில் என்ன மாற்றம் ஏற்பட்டு இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணணும். இல்லை அப்படின்னா என்னுடைய இமெயில் ஐடியும் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இமெயில் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் நீங்கள் சொல்கிறீங்க, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்பட்டிருக்கு சிஸ்டர், உங்கள் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து செல்ஃப் க்ரூமிங் நான் பண்ணிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அண்ட் நிறைய விஷயங்களை நான் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அல்ஹம்துலில்லா. அண்ட் அடுத்ததாக என்ன மாதிரியான வீடியோ போடணும் அப்படின்றத நீங்கள் போடக்கூடிய அந்த கமெண்ட்டில் தான் நான் தெரிஞ்சுப்பேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அண்ட் அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் ஒரு குட் நியூஸ் நான் சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.